இது பரணி பாயும் அது தரணி ஆளுவாரு தமிழ் மக்கள் கிட்ட கேளு நெல்லை சீம பேரு. வானம் கட்டி காக்கும் ஒரு வானம் தட்டும் எங்க தேரு. முத கப்பல் விட்டதா எங்க பங்கிட்ட கேளு. இவனதி பாயும் எங்க பாலைவன பூமி ஏற்கொண்டு சோறு போடும் உழவரங்க சாமி. தமிழனின் கலாச்சாரம் மாறாத ஊரு வாங்கினார கட்ட பொம்மை எங்க வரலாறு. எல்லையில படம் எடுத்தா சென்டிமெண்டா ஓடும். எல்லையில கைது போட்டா கொட்டையத்தான் முடிச்சிடலாம்.
கண்ணு வரவ கண்ணு உன்னை வச்சு பார்க்கும் நின்னு சின்ன மகாராசவரம் நீச ஊருக்கு எங்க மண்ணு தங்க மண்ணு உன்னை வைக்கும் சிங்க மண்ணு.
சொல்லி சொல்லி சாகித்யத்தில் பேர் போய்த்தான் நெஞ்சில் காத்தில் நம்ம தேர் தமிழ் தெளிப்பான். இன்னும் உலகம் வேட அங்க தமிழ பாட தமிழ் உச்சி புகழ் ஏற்றி
வாராய வாராய் நீ அம்பா வந்தாய் கொடுப்போம். வாராய வாராய் நீ வம்பா வந்தா.
தமிழா எல்லாரும் சொன்னாலே திமிரேறும் காத்தோட கலந்தாலும் அது நம்ம அடையாளம். எங்க மொழி அடித்தண்ண ஓட்டம் கூடத்தை தரிக்கிற அழகரத்தை சேர்த்தோம் தலைமுறை கடந்துமே விரிவர பார்த்தோம் உலகத்தின் முதல் மொழி உசிரன காத்தோம்.
கடைசி தமிழனின் ரத்தம் ஏழும் வீழாதே தமிழினமே வீழாதே தமிழினமே.
நெடுந்தூரம் உயர்த்த கேட்கும் திரை நீட்டி பௌர்ணமியாக்கும்.
அங்காளி பங்காளி வா இனி ஆட்டம் தான் போதும் வட்டி அடி மங்காத்தா கட்ட போல இந்த வட்டார நம் கையில் புடி புடி. ஏ அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு அச்சு தூக்கு தூக்கு அச்சு தூக்கு. அடப்படலாம் வரும் தன்மான படை படை அரபிக்கடல் நம்மை கொண்டாடுது. கிழக்கு மடாபலா கேடிட்டு விடை விடை உற்சாகம் வந்து குத்தாடுது. தானே தர்றா வந்த உள்ளத்து கிராவ வந்தாண்டா மதுரைக்காரன். ஏ அச்சு தூக்கு அச்சு.
கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் இதுதானா? தீ பொறிக்க தோள் கொடுக்கும் பந்தம் இதுதானா? ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை பறக்கும் தானா? தேடி வந்த சாமிதானா? ஜிகிரி தோத்து ஜிகிரி தோத்து கனவ சேர்த்து சுமக்கும் தோத்து ஜிகிரி தோத்து ஜிகிரி தோத்து கனவ சேர்த்து சுமக்கும் தோத்து.
கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் இதுதானா? தீ பொறிக்க தோள் கொடுக்கும் பந்தம் இதுதானா? ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை பறக்கும் தானா? தேடி வந்த சாமிதானா? ஜிகிரி தோஸ்து, ஜிகிரி தோஸ்து, கனவை சேர்த்து சுமக்கும் தோஸ்து.